bhagavanramanamaharshi Ramanashrama சமையலறையில் தன்னால் முடிந்தவரை உதவி செய்வார். ஒரு நாள் நிறைய கீரைகள் துவையலுக்கு ஆட்டு உரலில் அரைத்ததால் பகவான் கைகளில் கொப்பளம் ஏற்பட்டது. அதை கண்ட ரமண பக்தரான விஸ்வநாதசாமி எவ்வளவு சொல்லியும் பகவான் தன்னுடைய வேலைகளை தாமே செய்தார். அதனால் விஸ்வநாதசாமி மறுநாள் பகவான் வருவதற்குள் பகவானின் வேலைகளை செய்து முடித்து விட்டார். பகவான் வந்து பார்த்துவிட்டு, விஸ்வநாதா, ஏன் நீ செஞ்ச என்று கேட்டார். பகவானே, கையில் கொப்பளத்தோடு நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யறத பார்க்கறதுக்கு மனசு தாங்க மாட்டேங்குது, என்னால் பார்க்க முடியல பகவானே என்றார் விஸ்வநாதசாமி. பகவான், விஸ்வநாதா, ஆரம்பத்தில் பிச்சைக்கு போவேன், இப்போ ஓசியில் சாப்பாடு போடுறா, நான் ஏதாவது வேலை பார்க்கணுமோ இல்லையோ, அதான் ஏதாவது வேலை பார்க்குறேன், சமையலில் உதவுறேன். இன்னைக்கு என் வேலையை நீ பார்த்துட்ட, அதனால் உன் வேஷ்டியை கொடு, நான் துவைச்சி தரேன் என்றார். விஸ்வநாதசாமி பகவானின் எளிய நேர்மையை பார்த்து ஆச்சரியப்பட்டார்.